கீழடிக்கு போகலாமா? Fieldtrip to Keezhadi. ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே இன்டர்நேஷ்னல் ட்ரேடு எவ்வளோ பெருசாக இருந்துச்சுன்னு காமிக்கிறேன் வாங்க.
அடுத்து நம்ம வந்திருக்கிற இடம் கடல்வழி வாணிகம்.
நம்ம பாகுபலியில் எப்படின்னா ஒரு கப்பல் அப்படியே அண்ணாமத்தோட முகம் இருக்க மாதிரியே கப்பல் இருக்கும். அதெல்லாம் அவங்க கண்டுபிடிக்கல. இந்த கப்பல்களை பார்த்து இதை மாதிரியா வச்சுதான் அவங்க வந்து உருவாக்குனாங்க அந்த கப்பலை எல்லாம் அந்த படத்துக்காக. முக்கியமா அந்த கப்பலை பத்தி ஒரு செய்தி இருக்கு. அந்த காலத்துல என்னன்னா கடல்ல கப்பலை செலுத்த அளவு நேவிகேஷன் நாலேஜ் இல்லை, அதுதான். அப்ப கப்பல் வந்து கரை ஓரத்துலேயே தான் போகும். அப்படி கரை ஓரத்துல போகும்போது நடு ராத்திரியில எல்லாம் அந்த நேவிகேஷன் இல்லாதனால ஜிபிஎஸ் அதெல்லாம் இல்லைனால அவங்க வந்து எங்கே வழி தடுமாறிடுவோம்னு சொல்லிட்டு நான் கரை ஓரத்துல தான் அந்த கப்பலை செலுத்திட்டே போவாங்க. அப்படி நடு ராத்திரியில புயல் அடிக்கும் போதெல்லாம் எப்பயாவது காற்று ரொம்ப அடிச்சுன்னா கப்பல் அதை அறியாம நடுக்கடலுக்கு போயிடும். காலையில எந்திரிச்சு பார்க்குறப்ப எங்க இருக்கோமே அவங்களுக்கு தெரியாது. இதனால ஒரு யுக்தி அவங்க பயன்படுத்துறாங்க, காகத்தை வந்து கப்பல்ல கொண்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி கப்பல் திசை மாறும்போது அந்த காகத்தை எடுத்து பறக்க விடுவாங்க. காகம் என்னது? அது ஒரு லேண்ட்ல இருக்கிற ஒரு பறவை. கட்டாயம் அது வந்து நிலத்தை நோக்கி தான் பறந்து வரும். அப்படி கண்டுபிடிச்சிக்கிடுவாங்க, ஓ இந்த பக்கம் தான் நிலம் இருக்கு அப்படின்ட்டு அந்த காகத்தை வந்து பறக்க விட்டு அவங்க கண்டுபிடிச்சு அது வழியா நிலத்துக்கு வருவாங்க. இந்த பழக்கம் இன்னைக்கு நமக்கு தெரியும். என்ன சொல்லுவாங்க, காக்கா வந்தா வீட்டுக்கு விருந்தினர் வருவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த பழக்கத்துல இருந்து வந்ததுதான். ஏன்னா காகம் வந்து கடலுக்குள்ள இருந்து பறந்து வந்துச்சுன்னா ஓ வெளிநாட்டுல இருந்து ஒரு கப்பல் வருதுன்னு மக்கள் தெரிஞ்சுக்குவாங்களாம். அப்போ வந்து வெளிநாட்டுல இருந்து விருந்தினர்கள் வருவாங்க. இந்த பழக்கம் தான் வாய் வழியா வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. பேச்சு வழக்கத்திலே ஒரு பழக்கத்தை கொண்டு வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் நம்ம பெருமை. இது நானா கட்டிவிட்ட கதையில காக்கை பாடினியார் அப்படிங்கிற புலவர் புறநானூற்றுல இந்த பாட்டை எழுதியிருக்காரு. அதுலயும் அந்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. முத்திரை நாணயங்கள் ரொம்ப முக்கியம். வணிகம் நடந்ததற்கான சான்று இந்த முத்திரை நாணயங்கள் தான். அதுதான் அந்த பொருள். நாட்டு நாணயங்கள் பாருங்க, இதெல்லாம் ரோம் ரோம் காயின்ஸ் ஆக்சுவலா. இந்த முத்திரை நாணயங்கள் நம்ம அங்க பார்த்தோம்னா அந்த மாதிரி ரோம நாட்டு நாணயங்கள் எல்லாம் இந்த இந்த இடம் பூரா கிடைச்சிருக்கு. நான் அதான் ரோமோட இருக்கிற வணிகம் வணிகம்னு சொல்லிட்டே இருக்கேன் முதல்ல இருந்து. அதெல்லாம் இங்க கிடைச்சிருக்கு, ரோம நாட்டு நாணயங்கள் எல்லாமே. அதாவது வணிகம்னா கீழை நாடுகளோடய இருந்துச்சு, மேலை நாடுகளோட இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆஹ் முக்கியமா உள்நாட்டு வணிகம், வெளிநாட்டு வணிகம். அந்த ரவுலட் பார்ட்ஸ் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்ததுதான். எங்கெல்லாம் ரவுலட் மண்பாண்டங்கள் கண்டுபிடிச்சாங்கன்றத அகழாய்வுல கிடைச்சது அப்படிங்கிறத வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் வெளிநாட்டவர்கள் வாழ்ந்திருக்காங்க, இல்லைன்னா வெளிநாட்டு பொருள்கள் வந்திருக்காங்கங்கிற சான்றுக்காக தான் அதை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை பாருங்க, இதுல தமிழ் எழுத்து இதெல்லாமே, இந்த எழுத்தெல்லாம் ஆஹ் இதெல்லாமே எங்க இருக்கு? கீழடியில இல்ல. இந்த எழுத்தெல்லாம் இப்ப கொடுத்துருக்கிறதெல்லாம் எகிப்துல இருக்கு, ஈஜிப்ட்ல இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஈஜிப்ட்ல, தாய்லாந்துல இருக்கு தமிழ் எழுத்து, ஓமன்ல இருக்கு.
இப்போ நம்ம பார்க்குறது ரோம் நாட்டு தொழில்நுட்பத்தை கொண்டு உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட ரவுலட் மட்கலன்கள். இந்த ரவுலட் வேர் பற்றி ஒரு சுவாரஸ்யமான செய்தி. இந்த ரவுலட் வேர் வந்து தட்டு வடிவத்தில் தான் இருக்கும். அதை வெளியே வந்து அதை சுற்றி ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா புள்ளி புள்ளியாக வரிசையாக வச்சுக்கிட்டே வருவாங்க, ரவுண்டாக அப்படியே வரிசையாக வச்சுக்கிட்டே வருவாங்க. அந்த டிசைனுக்கு பேர் தான் ரவுலட். அந்த டிசைனில் ரோம் நாட்டில் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஊர்லேயும் செஞ்சுருக்காங்க. இது ரோம் நாட்டிலேயே அரிசோ அப்படிங்கிற இடத்துல தயாரிக்கப்படுற அரிட்டன் வகை கலன்கள்.
சேர சோழ பாண்டியர்கள் இவங்களுக்கு தலைநகரம் மட்டும் இருக்காது, துறைமுகமும் எல்லாருக்கும் ஒண்ணு இருக்கும் அப்படின்னு. ஏன்னா எல்லாமே வணிகத்துல சிறந்தவங்களா இருந்தாங்க. ஆஹ் கடல் வணிகத்தில் நாம் சிறந்தவர்களாக இருக்கிறோம், கடல் தான் நம்மளை வாழ வைக்கிதுன்னு அவங்க நினைச்சதுனாலதான் மீனை வந்து அவங்க கொடியில பொறிச்சுக்கிட்டாங்க. பாண்டியர்கள் பெருசா வணிகம் செஞ்சவங்க. எந்தெந்த துறைமுகங்கள்ல இருந்து இந்த வணிகம் நடந்தது அப்படிங்கிறது தான் இது இந்த மேப் வந்து நம்மளுக்கு காட்டி கொடுக்குது. அளந்து அறிய பல அறியா பல பண்டம் அப்படின்னு அது நான் படிச்சிருக்கேன். அந்த வரி எவ்வளவு ஏத்துறாங்க, எவ்வளவு இறக்குமதி ஆகுதுன்னு கணக்கெடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த பட்டினப்பாலை சொல்லும். மொழி பல பெருகிய பழிதீர் தேயத்து புலம்பெயர் மாக்கள் கலந்தினி துறையும். இது வந்து இன்னைக்கு இருக்கிற மெட்ரோபாலிட்டன் சிட்டியோட தமிழ் வேர்ஷன், அவ்வளவுதான், வேணுமே இல்லை. பல லாங்குவேஜ் பேசுற அவங்க எல்லாரும் புலம்பெயர்ந்து பல நாடுகள்ல வந்து ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாங்க. சென்னையில இருக்கா தெலுங்கு, தமிழ், மலையாளம் எல்லாம் பேசுறாங்களா? இப்ப குஜராத்தி, பீகாரின்னு எல்லாரும் வராங்களா? இங்கிலீஷ், ஆங்கிலோ இண்டியன்ஸ் இருக்காங்க, போர்ச்சுகீசியர்ஸ் இருக்காங்க, அந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் பீப்புள் இருக்காங்க நம்மளோட ப புதுச்சேரியில. அதைத்தான் இது மீன் பண்ணுது. ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியா பட்டினப்பாலை இருந்தது. பல மொழி பேசுறவங்க புலம்பெயர்ந்து வந்து ஒன்னா சேர்ந்து ஒற்றுமையா வாழ்ந்தாங்க. அதனால நம்மளாம் ஒற்றுமையா இருக்கோம். அதுதான் இது சொல்லுது.
நாளைக்கு கீழடி மக்களுடைய வளமான வாழ்க்கையை பார்க்க போகிறோம். தோழி சாந்தி தான் தொடர்ந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு வாங்க.